நண்பர்களே, 2019 IPL போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அணி நிர்வாகமும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, வைரலாக்க நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அந்த வகையில் வந்து Rishabh Pant வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, மஹிபாய் வந்து எனக்கு வந்து குரு மாதிரி, அவர் வந்து இல்லை அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வந்து ஆயிருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அதே சமயம் வந்து இந்த முறை எங்களுடைய ஆட்டத்தை, என்னுடைய ஆட்டத்தை வந்து கண்டிப்பாக CSK வந்து பார்ப்பாங்க, மஹிபாய் அப்பவும் வந்து ரொம்ப கூலாக இருக்க மாட்டார், கேப்டன் கூல் அப்படின்னு பேர் எடுத்தவர் தான் வந்து Dhoni. ஆனால் இந்த முறை Dhoni வந்து கோவப்படுத்துவோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உலகத்திலே பெஸ்ட்டான பேட்ஸ்மேனான விராட் கோலியை விக்கெட் எடுக்க நாங்கள் வந்து வரோம், இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி அணியில் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணிலேருந்து நான் வந்து களமிறங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த ரெண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா Dhoni மற்றும் கோலி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சவால் விடும் விதத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா CSK ரசிகர்கள் வந்து நிறைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. இந்த முறை வந்து நான்காவது முறையாக நாங்கள் தான் கப்பு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு Rishabh Pant டுக்கு வந்து பதிலடியும் வந்து கொடுத்தாங்க. இப்போ CSK நிர்வாகமே பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து ரிப்ளையும் வந்து கொடுத்துருந்தாங்க. CSK வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பேட்டை ஸ்டைலில் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. பேட்டை படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் ரஜினிகாந்த் வந்து பாபி சிம்ஹா பார்த்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, அடித்த அண்டர்வேரோட ஓட விட்டுருவேன், மானம் போனால் திரும்பி வராது பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வசனத்தை சொல்லுவார். அந்த ஃபோட்டோ வந்து CSK வந்து அவங்களுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் போட்டு ரிப்ளை டு Rishabh Pant அப்படின்னு சொல்லி வந்து சூப்பராக வந்து ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து IPL யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா எல்லா அணிகள்லையும் வந்து புது புது வீரர்கள் வந்திருக்காங்க, எல்லா அணிகளுமே வந்து செம ஃபார்மில் இருக்காங்க. குறிப்பாக வந்து டெல்லியில் வந்து முக்கியமான ஒரு ஓப்பனர் தவான் வந்து டெல்லியில் வந்து களமிறங்க போகிறாரு. ஸோ இந்த முறை வந்து எந்த அணி வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதே வந்து குழப்பமான சூழ்நிலையில தான் இருக்குது. ஸோ யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.